ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரக நிலையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக கடக ராசிகளை பிறந்தவங்களுக்கு நன்மையை ஏற்படுத்த போகிறதா அல்லது தீமையை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது அடுத்து வரக்கூடிய நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் அப்படிங்கிறது சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி வந்து நடைபெற போகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் நவக்கிரகங்களில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறது. இந்த தாக்கம் அப்படிங்கிறது வந்து நன்மையை ஏற்படுத்துமா அல்லது தீமையை ஏற்படுத்துமா அல்லது கலவையான நிலையை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் கிடக்க ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் எப்படிப்பட்ட நிலைகளில் எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது கடக ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது. இந்த நேரம் அவர்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் கூட ஒரு சில விஷயங்கள்ல சாதகமற்ற விளைவுகளையும் சந்திப்பாங்க. அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, பொய் பேசி தப்பித்து கொள்ள வழியை தேட வேண்டாம், குறுக்கு பாதையை தேர்ந்தெடுக்காதீங்க. இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி இந்திய காலகட்டத்தில் வந்து ஓரளவுக்கு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் செய்யும். வியாபாரத்தில் முதலீடு செய்ய புதிய முயற்சிகளை நீங்க கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். வங்கி கடன் முயற்சி பண்ணலாம். எதுவாக இருந்தாலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்கள் சக்திக்கு மீறி எதையும் செய்து விடாதீங்க. அதே மாதிரி அகலக்கால் வைக்க வேண்டாம். பெரியவர்களது ஆலோசனையை கேட்டு நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதிரிகளால் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தகை தடைகள் எல்லாத்தையுமே நீங்கள் தகர்த்து எறிய போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்து தோல்வியுற்ற விஷயங்கள் அனைத்தையும் இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு அதீத நன்மையையும் வெற்றியையும் சாதகமான நிலையையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க.
வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி எதிர்பார்த்த அளவு நன்மைகள் நடக்குங்க. அதே மாதிரி வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சிகளை நீங்கள் துவங்கலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகவும் ஆரம்பிச்சிடும். வராது அப்படின்னு ச நினைத்த கடன் கூட தங்களுக்கு வசூலாகிடும். சொத்து சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்குங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வேலை செய்யக்கூடிய இடத்துல கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. நண்பர்களோடு சேர்ந்து நேரத்தை அனாவசியமாக செலவு செய்ய வேண்டாம். குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே தங்களுடைய வேலையை முடிக்க வேண்டியது அவசியங்க. கைபேசி பார்க்கறத கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுறதையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வந்து குறைச்சிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய அளவில் விபரீதத்தை இல்லை பிரச்சனையை வந்து ரெட்டி பார்க்கலாம். அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியம். யாருடைய விஷயத்திலும் நீங்கள் தலையிடலை அப்படின்னும் போது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி நீங்கள் யாரை பற்றியும் எதையும் பேசாமல் இருந்தாலே நிறைய பிரச்சனைகளை நீங்கள் வந்து தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து உஷாராக இருப்பது அவசியமாகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் திடீர் திடீர்னு வேலை பளு வந்து அதிகமாக இருக்கும். உங்கள் தலைக்கு மேலே நிறைய வேலைகள் வந்து விழ ஆரம்பிச்சிடும். வேலை சுமை அதிகரிக்கிறதுனால ஒரு பக்கம் வந்து டென்ஷன், கோபம் ஏற்படத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பணிகள் விஷயத்தில் வந்து முன்கூட்டியே தங்களுடைய பணிகளை முடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதற்கு திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியங்க. உங்களுடைய கோபத்தை, உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய கோபத்தை, டென்ஷனை எந்த காரணத்தை கொண்டும் வீட்டில் மட்டும் காமிச்சிடாதீங்க. அது பிரிவினையை ஏற்படுத்தலாம். வீட்டில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் வந்து உஷாராக இருங்க. இந்த நேரத்தில் வந்து கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஏற்றத்தாழ்வை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்கள் ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்கும் போதும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ரொம்ப வந்து சிந்தனை பண்ணுங்க. எல்லா விஷயத்துலையுமே வந்து உடனுக்குடன் உடனே நடக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய அந்த எண்ணத்தை இந்த காலத்தில் மாற்றிக்கணும். அதே மாதிரி அவசர புத்தி, அவசரப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்கள், அலட்சியத்தோடு இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதாவது எந்த விஷயத்துல நீங்க அலட்சியத்தை காட்டணும்னு நினைக்கிறீங்களோ அதுல கூடுதல் கவனமா இருக்க பாருங்க. அவசர அவசரமா முடிவு எடுக்கணும், அவசரமா நான் முடிவு எடுத்தே ஆகணும் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுல அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. ஏன்னா அவசர அவசரமோ அலட்சியமோ இந்த நேரத்துல மிகப்பெரிய விஷயத்தை வந்து உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெறுதுங்க. அதனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் ஏமாறவும் வாய்ப்புகள் இருக்குது. பலரால் நீங்கள் ஏமாற்றம் அடையலாம். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா கூட இருப்பவர்களாலேயே ஏமாற்றம் அடைவீங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் நம்பிய நண்பர்களாகவோ அல்லது தோழியர்கள் மூலமாகவோ ஏமாற்றம் அடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால எந்த ஒரு விஷயத்தையுமே யாரையும் நம்பி யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க, செய்யாதீங்க. யாரை கேட்டும் நீங்க எந்த ஒரு முதலீடும் இந்த காலகட்டத்தில் பண்ணாதீங்க. ஏன்னா ஏமாறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஏன்னா இது கிரகங்கள் வந்து உங்களுக்கு அந்த மாதிரியான சூழ்நிலையை கொடுக்கும். அதனால் அதிலிருந்து நீங்கள் மீளணும் அப்படின்னா அதற்கு ஏற்றவாறு நீங்கள் நடந்துக்கணும். தேவையில்லாத விஷயம் இப்போ நீங்கள் அகலகால் வைக்கிறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய விபரீதத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் சிந்திக்கணும். அதனால தான் வந்து ஏமாற்றத்தையும் நீங்கள் அடைவீங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்குங்க. பெருசாக எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இந்த நேரத்தில் வந்து எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகலை அப்படின்னா அதில் ஒரு ஏமாற்றம் இருக்கும். ஒருத்தரை நம்பி ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்கும் போது அதில் ஒரு ஏமாற்றம் இருக்கும், நஷ்டம் இருக்கும். அதனால் இந்த மாதிரியான விஷயங்களில் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, தொழிலையும் சரிங்க, சின்ன சின்ன எதிரிகள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருக்கணும். யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருக்க பாருங்க. உங்களை சுற்றி நீங்களே ஒரு வட்டத்தை போட்டுக்கொண்டு அதற்குள்ள வாழவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த வட்டத்தை மீறி யாராலும் உங்களை தொடவும் முடியாது. இருந்தாலும் அதீத எச்சரிக்கை உணர்வு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இது தேவையில்லாத பிரச்சனையை தவிர்க்க உதவும். பிரச்சனையில இருந்து ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து விடுபட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா ரொம்ப வருஷமாக ரொம்ப காலமாக ஒரு பிரச்சனையில இருந்து விடுபட முடியாமல் தத்தளித்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு கிரகங்கள் தங்களுக்கு அருள போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி எதுலேயுமே துணிவோடு செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களுடைய பேச்சில் திறமை வெளிப்பட ஆரம்பிக்கும். அடுத்தவர்கள் செய்த தவறை சுலபமாக கண்டுபிடித்து விடுவீங்க. இதனால தங்களுக்கு புது எதிரிகள் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மருத்துவ ரீதியாக செலவுகளும் உண்டாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. பிரச்சனைகள் முடிவுக்கு வரலாம். குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகளும் வந்து சேரலாம். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாகத்தான் இருக்கும். சிறு தவறுகளால் பெரிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கு. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்க சிறிது கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். ஒரு சிலருக்கு எதிர்பாராத வருமானமும் உண்டாகலாம். இருந்தாலும் உடன் இருப்பவர்களை முழுமையாக நம்பாம தானே முடிவை எடுக்கிறது நன்மையை தரும். அதே சமயம் கொஞ்சம் சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க.
பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும் அப்படின்னாலும் பண விஷயத்தில் கவனமாக இருப்பது நன்மையை தரும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்ட நீங்களா தடைபட்டிருந்த சுபகாரியங்கள் விரைவில் நடைபெறுங்க. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கலாம். அதே மாதிரி வேலை உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை சுமை சற்று அதிகரித்து காணப்படுங்க. நீங்கள் புதிதாக வேலை தேடுறீங்க அப்படின்னா தாங்கள் விரும்பிய வேலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. வேலையில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய தொழிலும் வியாபாரத்தையும் பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுவதற்கு கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். புதிதாக எந்தவித முதலீடும் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்படணும் அப்படின்னா கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் கடன் சுமை குறைவதற்குரிய வாய்ப்புகளும் தங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு.